குருங்கிற ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், குரு என்றால் இருளை போக்குபவர், இருளை நீக்குபவர், ஒளியை காட்டுபவருங்கிற ஒரு இதுதான். சொல்லப்போனோம்னு சொன்னால் ஞானத்தை யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் குருநாதர். ஏன்னா ஞானம் அடைஞ்சவர் தான் குருநாதராக இருக்க முடியும். மற்றவங்கெல்லாம் குருநாதராக இருக்கிறது அவங்களுக்கு இருளை போக்குற ஆற்றல் அவங்களுக்கு இருக்காது. வேறு சில பாதைகளை காட்டுவாங்க. அந்த பாதைகளை காட்டுறதெல்லாம் இன்ஸ்ட்ரக்டர்கள். இப்போ நிறையா வந்து வந்து இன்ஸ்ட்ரக்டர்கள் தான் இருக்காங்க ஒழிய குருநாதர்களே கிடையாது. ஏன்னா ஞானியே இல்லை. போதிக்கிறவங்க எல்லாருமே இன்ஸ்ட்ரக்டர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க, இந்த பயிற்சியை செய்து காட்டுறாங்க, இப்படி செய்ய அப்படி செய்யுன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அவங்களாம் இன்ஸ்ட்ரக்டர்கள் தான், குருநாதரே கிடையாது. குருநாதர் வந்து ஞானி ஒருத்தர் தான் குருநாதர். இப்போ கொடுக்குற இன்ஸ்ட்ரக்டர்களே யாருமே ஞானியே இருந்த மாதிரி தெரில, எல்லாருமே இன்ஸ்ட்ரக்டர்கள் இருக்கிறாங்க. அவங்களால நிறைய பலன் இருக்காங்க. அவங்க வந்து தப்பு அவங்கள பழிச்சு சொல்லலை, அவங்களால நிறைய லாபம் இருக்குது, அவங்களால நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது, அந்த இதுக்கு பயன்படுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், ஞானிகள் மட்டும் குருவாக இருந்து வெளிச்சத்தை கொடுக்குறாங்க, இருளை நீக்கிறாங்க. அப்போ அது என்னன்னு சொல்லி சொன்னால் புரிய வச்சுக்கிட்டா போதும். நம்ம என்ன இது இங்கே புரிய வச்சான்னு சொன்னால் அந்த பூ ஒளி வந்து அந்த யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த ஒளி போய் சேர்ந்துடும். அப்போ அவங்க வந்து சுய ஒளியால் அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. குரு வந்து தன்னுடைய ஒளியால் அதை காட்டினாலும் கூட சீடர்கள் கேட்குறவங்க எல்லாருமே அவங்க தங்களுடைய சுய ஒளியாலே புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த சுய ஒளியை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுங்கிறது அவங்க கற்றுக்கிடுவாங்க. அப்போ அவங்களுக்கே அவங்க சுய ஒளியாகவே இருப்பாங்க, அவங்க வேலைகளை அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. இப்போ வெளியே உள்ள வேலைகளுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்ட்ரக்டர்கள்லாம் தேவைப்படும். இதெல்லாம் அக ஒளி சம்மந்தப்பட்டது. நாம் வந்து நிம்மதியாக இருப்போம், பிரச்சனை இல்லாமல் இருப்போம், எந்த பிரச்சனையும் இல்லாதபடி நம்ம ஒரு குழந்தையாகவே மாறிடுவோம். நம்ம குழந்தையாக மாறுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத தான் ஞானி காட்டி கொடுக்குறாரு. ஒரு இன்ஸ்ட்ரக்டர்கள் என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு அறிவுபூர்வமாக என்னத்தையோ காட்டி கொடுக்குறாங்க. அதுவும் லாபம், அறிவுபூர்வமான செயல்களையும் லாபம் இருக்குது, இதுலேயும் லாபம் இருக்குது. இது வந்து இவங்களே மாறிடுறாங்க, சுய ஒளியாக மாறிடுறாங்க.